வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அல்லது பேச்சுவார்த்தையின் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண நிச்சயதார்த்தம் போன்ற நல்ல செய்திகள் வருவதற்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமணமாகி வெகு நாட்களாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்கிற இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்று ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன இயல்பு திரும்பி அதனால உங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். அதே சமயம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வரும். பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய். பா குரு மங்கள யோகம் ஏற்பட்டு பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்தேறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நட்பு வட்டத்தின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். தொழில் மூலமாக உங்களுக்கு அறிமுகமான ஒரு நபரின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பெண்களாக இருந்தால், நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக மறைவு ஸ்தானங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கு உடனே மருத்துவத்தை மருத்துவரை நாடுவது அவசியமான ஒன்று. ஆண்களாக இருந்தால் பெருசாக பாதிப்பில்லை, கவலைப்பட வேண்டாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் காரணமாக பதவி உயர்வுக்காக நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் நாள். குறிப்பாக கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்க அங்கீகாரம் கிடைத்தல் அல்லது அரசிடமிருந்து விருதுகள் கிடைப்பது போன்ற நல்ல செய்திகள் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அறிவுத்திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகள் அல்லது மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தன வரவு ஏற்படும், தொழில் லாபம் ஏற்படும், உத்தியோக பிராப்தி ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எந்த போஸ்ட் கொடுக்கறது, உங்களுக்கு எந்த பொசிஷன் கொடுக்கறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இன்று நல்ல முடிவு எடுத்து உங்களை ஒரு மரியாதையான இடத்துல உக்காத்த வைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் மூத்த சகோதரர்களால் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள்.